இல்லை, பொதுவாக ஈழத்திலிருந்து ஃபண்டு வருங்கிற அந்த கதை பொய். சொந்த நாட்டில் வாழ முடியாமல், சொந்த ஊரில் வாழ முடியாமல் நாடுகளை கேட்டு ஒரு அகதிகளாக போய் நிற்கிற அந்த மக்கள்கிட்ட போய் சுரண்டி சீமான் வாழ்ந்திருக்கிறார். சொந்த நாட்டில் வாழ முடியலை, இங்கே தன்னோட மொழி உரிமை இல்லை, இன உரிமை இல்லை என்று மற்ற நாட்டுக்கு பிழைக்க போகிறாங்க. அவருங்க அங்கே போய் ஏதோ ஒரு கூலி தொழிலாளியாக ஏதோ செய்கிற போது நான் தான் ஈழத்துக்காக பேசுகிறேங்கிற பெயரில் அவர்களிடம் சுரண்டி இருக்கார். பெரிய ஃபண்டுலாம் அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கூலி வேலை பார்க்குறவன்ட்டு நூறுரூவா சம்பாரிச்சானா ஈழத்தாக்க ஈழத்துக்காக அவர் பேசுறாருன்னு பத்து ரூபா வாங்கி வாங்கி திண்டு வயிறு கொடுத்துருக்கிறார் சீமான். மற்றபடி அந்த பொதுமக்கள் கொடுத்த ஃபண்டு அப்படிலாம் வந்து நான் அப்படி அப்படி குற்றச்சாட்டு விரும்பலை. அவர் தன் சுயலாபத்துக்காக பயன்படுத்தினார்.
இப்போ பிரபாகரன் அவர் கூட போட்டோ எடுத்திருக்காரு. வேற எந்தெந்த தலைவர் கூட இதே மாதிரி போட்டோ?
இல்லை, பிரபாகரன் கூட போட்டு எடுக்க மேதகு பிரபாகரன் கூட போட்டு எடுக்கலை. நான் அதை பொதுபல சொல்ல விரும்புகிறேன். மேதகு பிரபாகரன் அவர்களை அவர் சந்தித்தது இரண்டிலிருந்து எட்டு நிமிடம் என்று சொல்கிறாங்க. அந்த முழு வீடியோ காட்சியும் சந்தோஷ் அவர்களிடம் இருக்கிறது. இன்னும் சில வாரங்களில் சில வீடியோக்கள் வெளியே வரும் என்பதையும் திருவாளர் சீமான் அவர் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அவர் அவர் மேதகு பிரபாகரன் சந்தித்தது ஒரே ஒரு முறைதான். இரண்டாவது முறை சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தும் அவர்கள் கொடுக்கவில்லை. இவருடைய ஒழுக்கக்கேடான வாழ்க்கையால், இவருடைய ஊதாரித்தனத்தால் தமிழீழ விடுதலை புலிகள் புறந்தள்ளினார் என்பதுதான் உண்மை. அவர் இன்னைக்கு நினைச்சிட்டாரு யாருமே இல்லை இல்லை சொல்ல மாட்டாங்கன்னு. ரொம்ப முக்கியமாக இன்னொரு குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறேன். நேற்று தமிழீழ அரசியல் துறை என்ற ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலில் தமிழீழ விடுதலை புலிகள் இந்திய அரசியலில் தமிழ்நாட்டு அரசியலில் ஒருபோதும் தலையிட மாட்டாங்க. அவர்கள் யார் ஆதரவு கொடுத்தாலும் அந்த ஆதரவை ஏற்றுக்குவாங்க. மக்கள் மன்றத்தில் எங்களுக்காக நீங்கள் ஆதரவு சக்தி அள்ளுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இவங்களுக்கு வாக்களிங்க, இங்கே போங்கன்னு அவர் சொல்லவே மாட்டாங்க. ஆனால் அவர் சொல்வது, நேற்று அறிக்கை வந்து சீமான் கரத்தை வலுப்படுத்துங்கள் என்று சொல்வது, தமிழீழ விடுதலை புலிகள் இந்தியாவின் அரசியல் தலையிடுகிறார்கள் என்று சொல்லி தமிழீழ விடுதலை புலிகள் மீது ஏ கொடுக்கப்பட்டிருக்கிற தடையை நீக்குவதற்கு வாய்ப்பில்லாமல் செய்துவிடும். நாளைக்கு தடை குறித்து ஒரு கேள்வி வந்தால் இந்த அறிக்கையை காரணம் காட்டி இங்கே பாருங்க தமிழ்நாட்டு அரசியலுக்கு தலையிட்டிருக்காங்க, அப்போ இந்த தடையை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. ஏன்னா தடையை நீங்கள் நீக்கிட்டா உண்மையான போராளிகள்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. மேதகு பிரபாகரனுடைய உண்மையான சரித்திரம் வெளியே வரும். அப்போ இதெல்லாம் வெளியே வந்தால் தன்னுடைய பொழப்புக்கு ஆபத்து, தான் காட்டி கொடுத்தோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சீமான் அவர்கள் இப்படிப்பட்ட சில்லறத்தனமான வேலையை செய்கிறார். இந்த இந்த இது ஒன்றெண்டு வேலை இல்லை. நான் முழுக்க முழுக்க இதுக்கு பேர் தான் இன துரோகம். ஒரு நீண்ட நெடிய ஒரு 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 வரலாற்று ரீதியான போராட்டத்தை, மக்களோட உரிமை போராட்டத்தை, ஆயுத போராட்டத்தை தன் சொந்த சுயலாபத்திற்காக காட்டி கொடுத்தது மட்டுமில்லாமல் அண்ணன் கொளத்தூர்மணி அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார், சேட்டலைட் போன்லேருந்து நாங்கள் டெல்லியில் இருக்கும்போது சேட்டலைட் போன்லேருந்து சீமான் எங்கேருந்து பேசினார்னா ஈழத்திலிருந்து பேசினார். அப்படி உரிமையை யாரும் கொடுக்கல. அப்போ ஒரு ஆர்வ கோளாறு என்பதை விட திட்டமிட்டு வேலை செய்திருக்கிறார். இன்னைக்கு திட்டமிட்டு இந்தியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் தடை இருக்குது என்றால் அதுக்கு சீமான் போன்றவர் தான் காரணம் என்பதை மிக உறுதியாக சொல்கிறோம். இன்னைக்கு சொல்றாரு நம்ம மேதகு பிரபாகரன் அவர்களை நாங்கள் வந்து தலைவராக ஏற்றிருக்கோம். நீங்கள் இப்போ பெரியார் பேரை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமான்னு. ஈரோடு இடைத்தேர்தலில் டெபாசிட்டை கூட வாங்க முடியாது. ஈரோடு இடைத்தேர்தல் மக்கள் மிக தெளிவாக இருக்காங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கொள்கை ஆசான் தந்தை பெரியாரின் புகைப்படத்தை முதல் படமாக போட்டு தான் வாக்கு கேட்குது. நீ தெம்பும் திராணியும் யோக்கியதை இருந்தா நீ உண்மையிலேயே நீ சொல் நீ சொல்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஆத்தாளுக்கு அப்புறம் சொல்றதெல்லாம் அது கொச்சையான சொல்கல. யோக்கியதை இருந்தா மேதகு பிரபாகரன் படத்தை போட்டு ஓட்டு கேட்டுக்கணுமா இல்லையா? ஏன் போடல? அப்போ மேதகு பிரபாகரனை குறித்து யார் பேசலாம் துரோகின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மேதகு பிரபாகரன் படத்தை நீ போடலைன்னா உன் உள்நோக்கம் மேதகு பிரபாகரனுடைய வீரத்தை, அந்த தியாகத்தை கொச்சைப்படுத்துவது, அவரை மட்டு மட்டுப்படுத்துவது, அவரை இந்த மண்ணிலிருந்து அழிச்சிட்டு நான் தான் நான் தான் நான் தான் பிரபாகரன் கூட சொல்றதற்கான அந்த மனநோய்க்கு இன்னும் கொஞ்ச நாள்ல சீமான் வந்துருவார். நீங்கள் அவர் சொன்ன பொய்களை மட்டும் நீங்கள் வருஷப்படுத்துங்களேன். நான் வந்து போர்க்கள காட்சியில் கடலில் போனேன்டார். ஆனால் போனது விமானத்தில், பெங்களூர் விமானத்திலிருந்து. முத முறையாக சொல்கிறோம், போனது பெங்களூர் விமான நிலையத்திலிருந்து தான் சீமான் போனார். ஆனால் போரில் உள்ள போனேன்டார். இன்னொன்று, நீங்கள் சீமான் மீது பேச்சு வழக்கு இருக்குது. எங்கேயாவது புலிகளுக்கு உதவுனாரு, மக்களுக்கு உதவுனார், ஏதாவது வழக்கு இருக்கா? ஏதாவது வழக்கு இருக்கா? ஒரு வழக்கு அதை செய்தவர் அண்ணன் வண்டியரசு அவர்கள் வழக்கு எதிர்கொள்கிறாங்க. ஒரு வழக்கு சீமானுக்கு இல்லை.